நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு கொடுத்தது எப்படி என்றும், நன்மங்கலம் ஏரியை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் அகற்றக்கோரி ராமச்சந்திரன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட நன்மங்கலம் ஏரியை ஆக்கிரமித்து அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி அதே பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி அளித்த கோரிக்கை மனுவுக்கு பதிலளித்த அரசு ஆக்கிரமிப்புகள் இருப்பதாக ஒப்புக்கொண்ட போதும் அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வு ஆக்கிரமிப்புகள் இருப்பதை ஒப்புக்கொண்ட அதிகாரிகள் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காததில் ஆக்கிரமிப்பாளர்களுடன் அதிகாரிகளுக்கும் கைகோர்த்து செயல்படுவதாக தோன்றுகிறது என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வழக்கில் நீர்வளத்துறை செயலாளரையும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையரையும் மின்சார வாரிய தலைவரையும் தாமாக முன்வந்து எதிர்மனுதாரராக சேர்த்த நீதிபதிகள் நீர்நிலை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு எப்படி மின் இணைப்பு வழங்கியது, குடிநீர் இணைப்பு வழங்கியது எப்படி என்ற அறிக்கையை தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூலை 17ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.